கரெக்டாக நிற்குமா தெரியலையே. ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே ஒரு சவாரி ஓட்டணும் சிறப்பான முறையில். காலையில் போயிட்டு ஒரு லோடு, அதாவது அந்த ஓட்டு வீட்டுக்கெல்லாம் மேலே போடுவாங்களா சீட்டு, ஆஸ்பரா சீட்டு அதை சொல்லுவாங்கள்ல, அது சிமெண்ட்டு சீட்டு, அது ஏற்றுறதுக்காக போனோம். காலையில் போயிட்டு வண்டியை விட்டுட்டு, ஆனால் லோடு ஸ்பீடாக ஏற்றி முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு பில்லு வரலப்பா, அமௌண்ட் அனுப்பலை, அதனால் பில்லு போட முடியாது, பில்லு வந்த பிறகு தான் வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்க அனுப்பிச்சி விடுவாங்கன்னு 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, 4 மணி நேரம் ஆச்சு. காலையில் 1 மணிக்கு ஏற்றுனது லாஸ்ட்டாக 7 மணி ஆயிடுச்சுப்பா. அதுக்கப்புறம் எங்கே நைட் ஆயிடுச்சு, கம்பெனி எங்கே லோடு தர போகிறது கிடையாது. அதனால் ஒரே சவாரி. அதுக்கு முன்னாடி ஒரு 300 ரூவா சவாரி ஒன்று ஓட்டணுமா, ஓகே, அவ்வளோதான். இதுதான் இன்றைய வருமானம். பெருசாக ஒன்றும் இது பண்ண முடியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். அதில் இந்த அனுபவம் இன்னைக்கு. லாஸ்ட்டாக போயிட்டு அங்கே இறக்கிட்டு, அங்கே இறக்குறவங்களா பார்த்தா அவங்கக்கிட்ட பார்த்தோன்னா, அண்ணா இறக்கிறதுக்கே ஆள் இல்லைண்ணே, நாங்கள் 2 பேர் கஷ்டப்பட்டுருக்கோம், காலையிலேருந்து வேலை செஞ்சோம், 6 மணி ஆயிடுச்சு, 6 மணிக்கு மேலே எங்களது வேலை முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் என்ன பண்ணுறது, நீங்கள் வண்டி எடுத்துன்னு வந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு நான் இறக்கணும்னு சொல்லி இறக்குறேண்ணே அப்படிங்கிறாங்க. அடப்பைய பிள்ளைகளா, என்னடா அது நமக்கு வந்த சோதனை. லோடு ஏற்றும் போது இந்த பிரச்சனை, இறக்கும் போது இந்த பிரச்சனை. சரி ஓகே ரைட்டு, இன்னைக்கு நமக்கு என்னென்ன இருக்குதோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளராமல் வண்டியை எடுத்துக்கின்னு அப்படியே ஐயப்பாக்கம் ரோட்டில் அடித்து தூக்கின்னு வந்துனே இருக்கிறோம். போய் திருவேற்காடில் இறக்கிட்டு சவாரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்டலை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். உட்காந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, வரல. இதுக்கு மேலே அங்கே உட்காருது வேஸ்ட்டு, பொறுமையாக அப்படியே அம்பத்தூர் பக்கம் எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணி வந்துட்டுருக்கோம். பார்த்தா ஐயப்பாக்கம் வந்துட்டோம். இதோ ஐயப்பாக்கம் அப்படின்றாங்க. இங்கேருந்து ஏதாவது சவாரி கிடைக்குமான்னு ஒரு இடத்துல நிற்கிறது வேஸ்ட்டு, டைம் ஆகிப்போச்சு. அதனால் அம்பத்தூர் வரையிலும் போயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லி போயிட்டு பொறுமையாக போயிட்டே இருக்கேன். ஓகே நண்பர்களே, இது போல் அனுபவம்லாம் உங்களுக்கு யாருக்காவது இருந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதுவரையிலும் நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு என்ன, அதுதான் நண்பர்களே. பகல் நேரத்தில் வீடியோ போடலான்னு நினைக்கிறேன்னா முடிய மாட்டேங்குது. நமக்கு இப்போ நைட் டைமில் தான் வீடியோ போட வேண்டிய சூழ்நிலைகள் அமையுது. முடிஞ்ச வரையிலும் பகல் டைமில் வீடியோ போட்டால் கொஞ்சம் கிளியராக தெரியும். நைட் டைமில் வீடியோ போட்டால் லைட் லைட்டாக தெரியும். சரி, வீடியோ சொல்லலை, லைட்டுங்க நிறைய எரியுதுல, அதனால சொன்னேன் லைட்டுங்களாக தெரியும். பார்ப்போம், முடிஞ்ச வரையிலும் நம்ம பகலில் வீடியோ போடுவோம். ஏதாவது ஒரு லாங் ட்ரிப் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பேசுவோம். நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது, ஸோ பேசுவோம். ஸோ இன்றைக்கி வருமானம் வரலன்னு சொல்லிட்டு நம்மளாம் மனசு கஷ்டப்படுறவங்க கிடையாது, மனசு தளர விடுற ஆளும் கிடையாது. அடுத்த சவாரி வரும், அடுத்த நாள் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி, விடாமுயற்சி பண்ணக்கூடிய ஆள் நம்ம. அதனால் நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் நண்பர்களே, நீங்களும் எல்லாருமே அப்படி தான் இருக்கணும். ஒரு நாள் வருமானம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலே வேஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த தொழில தான் கண்டிப்பாக உனக்கு ஒரு பேரும் புகழும் வந்திருக்கும், நல்லா ஒரு சம்பாதிச்சிருப்பெல்லாம் இருந்திருக்கும். ஒரு நாள் வருமானம் வரல அப்படின்னு உடனே அந்த தொழிலை வெறுத்துடக்கூடாது. அப்போ அந்த டைமுக்கு அப்படி தான் தோணும். இருந்தாலும் அந்த மாதிரி வெறுத்துறாது. தொடர்ந்து முயற்சி பண்ணு. தொடர்ந்து முயற்சி பண்ணால் கட்டாயம் வெற்றி உண்டு. அந்த மாதிரி உன் உழைப்பை தொடர்ந்து போட்டால் வருமானம் கட்டாயம் உண்டு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்டாயம் வரும். ஓகே நண்பர்களே. ஆமாம், அதில் இதை பேசும்போது இதில் ஒரு அனுபவம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு தொழிலை தொடங்குறாங்க. இன்றைக்கி ஒரு தொழிலை தொடங்கின உடனே ஒரு 50,000 இல்லை 1,00,000 போட்டு ஒரு தொழிலை தொடங்குறாங்க அப்படின்னு சொன்னால், அடுத்த நாளே அடுத்த மாதமே அவனுக்கு 50,000 வருமானம் வந்துடணும், இல்லை 1,00,000 வருமானம் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். ஃபஸ்ட்டு நீ ஒரு 1,00,000 ரூபா போட்டு முதல்ல போட்டு நீ ஒரு தொழிலை தொடங்குற அப்படின்னு சொன்னால், அந்த தொழில் முதல்ல முதல எடுக்கும். அது ஒரு 6 மாதம் போகும். அதுக்கப்புறம் லாபம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அது ஒரு 3-4 மாதம் போகும். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு 2 பேருக்கு வருமானம் வர்ற அளவுக்கு வரும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படியான லாபம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு தொழிலை தொடங்கினா ஒரு 2லேருந்து 3 வருஷம் உன்னோட உழைப்பை வந்து அதிகமாக போட்டுகிட்டே இருக்கணும். அப்படி போட்டால் மட்டும்தான் அதிகப்படியான லாபத்தை எடுக்க முடியும். தொழிலை தொடங்கின உடனே பெரிய லாபம் வரணும், பெரிய லாபம் வரணும் அப்படின்னு நினச்சா எப்படி வரும் சொல்லுங்கள் நண்பர்களே? நியாயமா? அது மாதிரி தான் நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. தொழிலை தொடங்கினியா லாபம் வந்துதா அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னென்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கே ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து அப்பான்னு கூப்பிட்றதுக்கும் சரி, தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு, ஒரு வேலை செய்யறதுக்கும், உனக்கு சம்பாரித்து கொடுக்கறதுக்கும் உடனே பிறந்த உடனே ஆகிடாது. அது ஃபஸ்ட்டு பிறந்து குழந்தையா விளையாடி, அதுக்கப்புறம் வளர்ந்து ஸ்கூல் போய், அதுக்கப்புறம் காலேஜ் போய், அப்புறம் அதெல்லாம் படித்து முடிச்சு போட்டு, அதுக்கப்புறம் வேலைக்கு போய் தான் உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்கலாம். அதுலேயும் அவங்களுக்கு கொஞ்சம் செலவுக்கு எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும். இதானே? அப்போ இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருஷம் தேவைப்படுது. அப்போது ஒரு குழந்தை நீ பெற்றுக்கிட்டாலே அந்த குழந்தை உனக்கு சம்பாரித்து கொடுக்கறதுக்கு 20 வருஷம் ஆகுது. அப்போ தொழில் மட்டும் நீ தொடங்கின உடனே அந்த மாதமே உனக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நியாயம் புரியுதா இல்லையா? அதை மாதிரி எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலையும் குழந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வளரும். அப்படியே உடனே வளரணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். புரியுதா? ஃபஸ்ட்டு கியரில் போட்டு தான் டாப் கியருக்கு போகணும். டைரெக்டாக டாப் கியர் போட்டோன்னா வண்டிக்கும் ப்ராப்ளம், உனக்கும் ப்ராப்ளம். அந்த மாதிரி தான் வேகம் அளவுக்கு அதிகமாக உடனே வேகமாக போனால் விபத்து ஏற்பட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரூட்டை பார்த்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கின்னு இந்த ரூட்டில் இந்த வேகம் போனால் கரெக்டாக இருக்குமான்னு தெரிஞ்சு போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நண்பர்களே புரியுதா? அதனால் எந்த ஒரு தொழிலை தொடங்கினோடனே தொடங்கினதுமே எனக்கு லட்சத்தில் லாபம் வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. குழந்தை போல் படிப்படியாக படிப்படியாக வளரும். அது உங்களுக்கே இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். ஃபஸ்ட்டு இப்போ முதலே தேடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு, அப்புறம் முதல்ல வந்துச்சுப்பா, அதுக்கப்புறம் என்னோடய சம்பளம், அதாவது ஒரு நாளைக்கு எனக்கு என்ன கூலி, அந்த சம்பளம் வந்துச்சுப்பா. அப்போ கடை பசங்களுக்கான சம்பளமும் சேர்ந்து வந்துச்சுப்பா. அப்புறம் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஓ பரவாயில்லப்பா, இப்போ எல்லா செலவும் போக லாபம் வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்க இருக்க தான் லாபம் அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷமாவது வெயிட் பண்ணணும், புரியுதுங்களா? உடனே தொழில் தொடங்கின உடனே லாபம் வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே படிப்படியாக தான் முன்னேற முடியும், உடனே முன்னேற முடியாது நண்பர்களே. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அது என் வாழ்க்கை அனுபவத்தில் புரிஞ்சுக்கின ஒரு விஷயம். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஓகே ஷேர் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, இந்த அம்பத்தூர் கிட்ட வரப்போகிறோம். அந்த மாதிரி போயின்னு இருக்கு. அது அதே தான் என்னோட இதுவும். நம்ம newasthiram YouTube சேனல்லையும் சில சமயம் வெறுப்பாக இருக்கும், வீடியோ போடலையே அப்படின்னு. வீடியோ போட்டால் எங்கடா வருமானமும் இல்லை, ஒன்றும் இல்லை, வியூஸு போகல, சப்ஸ்கிரைபர் ஏறல அப்படின்னு வெறுப்பாகவும் இருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு ஆசை, யூடியூப்பில் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்பயோ ஒரு வீடியோ அப்படியே போட்டுன்னு இருக்கிறது. இப்போ என்னென்னா சரி போடுவோமே அப்படின்னு இனிமே கண்டினியூவாக வீடியோஸ் ஏதோ ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க மற்றவங்கள பற்றி நம்ம ஒரு துளி யோசிக்கவே கூடாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உனக்கு வீடியோ போட பிடிச்சிருக்கா யூடியூப்பில் போடு. உனக்கு ஆட்டோ ஓட்ட பிடிக்குதா பண்ணு. உனக்கு டாடா ஏஸ் ஓட்ட பிடிக்குதா, இல்லை உனக்கு டிரைவிங் வேறு எதனா பிடிக்குதா பண்ணு. விளையாட பிடிக்குதா படிக்க, உனக்கு என்ன பிடிக்குது, இல்லை இந்த வேலைக்கு போக பிடிக்குதா, இன்னைக்கு ஹோட்டல் வைக்க தோணுதா, பிளாட்ஃபாரத்தில் ஒரு வியாபாரம் பண்ண தோணுதா, உனக்கு என்ன பிடிக்குது அதுதான் விஷயமே. பிளாட்ஃபாரத்தில் இது என்ன பழக்கடை காய்கறி கடை போடணுமா, இல்லை ஒரு டிஃபன் கடை போடணும்னு தோணுதா, இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் கடை போடணும், என்ன தோணுது, இல்லை நீ பெருசாக ஒரு கடை வைக்கணும்னு தோணுது, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்யணும். அது உன்னால் முடியுமா, என்னதான் பணம் அந்த அளவுக்கு உன்னால் செலவு பண்ணி செய்ய முடியுமா, இது எல்லாத்தையும் பார்த்து உன்னால் முடியும்னா கட்டாயம் செஞ்சிடணும். மற்றவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க எதையும் பார்க்கக்கூடாது. அப்போ உனக்கு பிடிச்ச தொழிலை உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச இடத்துல அமைச்சிக்கினா மட்டும்தான் அது வளர்ச்சி அடையும். யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்காக நீ செஞ்சினா விருப்பமே இல்லாத செய்ய தொழில் வந்து முன்னேற முடியாது நண்பர்களே, புரியுதுங்களா? மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுனால அது செய்யாதீங்க. இப்போ டிராஃபிக் ஆகிடுச்சு ஈவினிங் டைமில், டிராஃபிக் அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஆமாம், ஓ ஓ ஓ ஓ இப்படி தான் போகுது. அப்படியே கிராஸ் ஆகிறான் பால் போட்டுக்கிறாங்க.
ஒரு விடாமுயற்சி, சாதிக்கணும் அப்படின்ற வெறி இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் சாதிச்சிருவீங்க. மற்றவனால் முடிஞ்சது உன்னால் முடியாதா? எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி தான். என்ன ஒன்று, அவனுக்கு ஒரு திறமை இருக்கும், அந்த வகையில் அவன் சாதிப்பான். அதே மாதிரி உனக்கும் ஒரு திறமை இருக்கும், அதில் உன்னால் சாதிக்க முடியும். அந்த திறமை என்ன அப்படின்றத நீ கண்டுபிடிக்கணும். ஓகே நண்பர்களே, உனக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் இறங்கி வேலை பாரு. அடித்து தூக்கிட்டு வெளியே வந்துடு, டாப்பில் நிற்ப. சிக்னல் போட்டாங்க. ஆமா மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு போகிறதுக்குள்ள சிக்னலே போட்டுருவாங்க போல தெரியுது. போட்டுட்டானா வேற ஒய்யால அப்பா கவுந்துட்டா பிள்ளையே.